Hi friends, welcome to Mahitha vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, என்னோட சண்டே haircare routine தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. எப்போதுமே சண்டே ஆனால் வெளியே கோயிலுக்கு எங்கேயாவது போயிடுவோம். இன்றைக்கி வந்து எங்கேயுமே வெளியே போகல. கிளைமேட் வந்து ஒரு மாதிரி கூலிங்காகவே இருக்குது, மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு அப்படின்னால எங்கேயும் போக வேணாம் அப்படின்னு சொன்னேன். சரி ஹேர் வாஷ் பண்ணலாம், ஏன்னா இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி ஒரு நாள் ஹேர் வாஷ் பண்ணிட்டா நாளைக்கு ஒரு நாள் மண்டே விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஹேர் வாஷ் பண்ணலாம் அப்படின்னா, சரி ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த ஒரு இதுவுமே இல்லை. எப்போதுமே ஹேர் வாஷ் பண்ண நாளைக்கு ஹேர் வாஷ் பண்ண போகிறேன் அப்படின்னா இன்றைக்கே வந்து நான் எப்போதுமே ஒரு பிளான் போட்டு வச்சுப்பேன். நாளைக்கு இந்த இது ஹேர் பேக்காக இருந்தாலும் சரி, ஹேர் சீரமாக இருந்தாலும் சரி, ஹேர் ஸ்ப்ரேவாக இருந்தாலும் சரி, நாளைக்கு இதை பண்ணி டக்குன்னு வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணலாம் அப்படின்னு எப்போதுமே வந்து ஒரு பிளான் போட்டு வச்சுட்டு தான் நான் செய்வேன். நீங்களும் அந்த மாதிரி நாளைக்கு ஹேர் வாஷ் பண்ண போகிறீங்கன்னா இன்றைக்கே அதுக்கான பிளான் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் அந்த மாதிரி எந்த பிளான் இன்றைக்கி ஹேர் வாஷ் பண்ணுறோன்னு பிளானே இல்லை. ஏன்னா எப்போதுமே கோயிலுக்கு போயிடுவோம் அப்படின்ட்டு, கிளைமேட் நல்லா இல்லைன்றனால கோயிலுக்கு போவேன்னா சரி டக்குன்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தேன். வீட்டில் வந்து இந்தந்த இப்போ நான் பண்ணியிருக்கேன்ல, அதை வீடியோக்கு பின்னாடி காமிக்கிறேன், அது மட்டும் இருந்துச்சு. சரி டக்குன்னு அது எல்லாமே ரெடி பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். ஹேர் வாஷ் பண்ணி முடியெல்லாம் வந்து அந்த சிக்கு நேற்று வீடியோவில் காமிச்சிருப்பேன்னா அந்த சிக்கு வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து தலையை காய வைக்கிற வேலை தான் இருக்குது. இன்னும் நல்லாவே காயணும், தலை வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் சரி அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம். எப்போதுமே வந்து ஒரு ஹேருக்கு ஏதாவது ஒன்று பண்ண போகிறீங்கன்னா அதை ஒரு பிளான் போட்டு பண்ணுங்க. அப்படி பிளான் இல்லை அப்படின்னா டக்குனு வீட்டில் என்னென்ன இருக்கோ அதை லைட்டாக வந்து ரெடி பண்ணி கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இன்றைக்கி இந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் என்ன இந்த நான் இப்போ பண்ணியிருக்கிற ஒரு Hair spray video தான் பண்ணியிருக்கேன். அது வேணுக்குனே நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி நான் வந்து ஒரு haircare ரொட்டீன்லேயும் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஹேரை பற்றி ஏதாவது டவுட் இருக்குது, நீங்கள் அதை எங்களுக்கு கிளியர் பண்ணுங்கள் அப்படின்னு நீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட எல்லா கமெண்ட்ஸுக்குமே நான் கிளியராக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க போகலாம்.
வீட்டில் எப்போதுமே கருவேப்பிலை இருக்கும். கருவேப்பிலை இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதேமாரி வெந்தயமும் எப்போதும் வீட்டில் இருக்கும், கிராம்பும் வீட்டில் இருக்கும். இதெல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் ரோஸ்மெரி பெட்டல்ஸும் கருஞ்சீரகமும் வேணுக்குனே வாங்கினது கொஞ்சம் இருந்துச்சு. சரின்னு அது ரெண்டையும் எடுத்துட்டேன். இது எல்லாமே போடணும் அப்படின்னும் கிடையாது. வெந்தயம், கருவேப்பிலை, கிராம்பு இதெல்லாம் போட்டால் கூட போதும். என்கிட்ட இருந்துச்சுன்னு அது ரெண்டையும் எக்ஸ்ட்ரா நான் எடுத்துக்கிட்டேன். இந்த அஞ்சையும் போட்டு நல்லா வந்து நல்ல தண்ணி ஒன்றரை கிளாஸ் எடுத்து த ஊற்றிட்டு சிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சு நல்லா வந்து அதை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வந்து அதை கொதிக்க விட்டால் போதும். ஓவராக வந்து கொதிக்க விடக்கூடாது. அது வந்து ப இருபது நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா வந்து ஆறணும்.
கொஞ்சம் கூட அந்த சூடு அந்த இது இருக்கவே கூடாது, வெது வெதுப்பு கூட இருக்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில், இது வேணுக்குனே நான் காமிச்சிருப்பேன், அந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் எடுத்து ஊற்றிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஹேர் ஆயில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்குன்னு வைக்காமே ரொம்ப ட்ரையாக வந்து இது பண்ணாதீங்க. நம்ம வந்து நீ நான் வந்து முந்தா நாள் ஹேர் வாஷ் பண்ணேன், நேற்று ஒரு நாள் ஹேர் ஆயில் வச்சுருந்தேன்னா இப்போ அந்த ஒரு மாதிரி லைட்டாக ஹேர் ஆயில் இருந்தால் போதும். நல்லா வந்து ஹேர் ஆயில் தேய்க்கணும் அப்படின்னு ஒரு அவசியம் கிடையாது. நான் லைட்டாக இருந்துச்சு. இதை வந்து நல்லா வேர் பகுதியில் வந்து ஸ்ப்ரே பண்ணி நல்ல ஒரு மசாஜ் பண்ணணும். நல் நம்ம பண்ணுற மசாஜில் தான் இருக்குது. இது வந்து இரத்த ஓட்டத்தை வந்து நல்லாவே அதிகரிக்கும். எந்த அளவுக்கு வேர் பகுதியில் நம்ம வந்து அப்ளை பண்ணுறோமோ அதே மாதிரி முடி ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இதில் நம்ம கருவேப்பிலை போட்டிருக்கறனால கருவேப்பிலை வந்து இயற்கையாகவே வந்து இளநரையை வந்து தடுக்கும், வேர்லாம் நல்லா வந்து வலுப்படுத்தும், முடி உதிர்தலை வந்து நமக்கு கட்டுப்படுத்தி கொடுக்கும். அதனால வந்து கருவேப்பிலை வெந்தயம் வந்து நமக்கு வந்து முடி உதிர்வை கட்டுப்படுத்தி நல்ல ஒரு முடி வளர்ச்சிக்கு வந்து நமக்கு உதவி செய்யும். அதனால வந்து இந்த வெந்தயம் கருவேப்பிலை இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இது ரெண்டு இருந்தால் கூட போதும். லைட்டாக வந்து நீங்கள் கொதிக்க வச்சு அப்ளை பண்ணலாம். நம்ம நல்லா வந்து ஹே ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது விடாமல் வந்து தலையை வந்து மசாஜ் பண்ணுங்கள். அப்போ தான் ரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடி நல்லா வளர்கிறதுக்கு உதவி செய்யும். மசாஜ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டேன்.
இப்போ வந்து Hair spray அடித்து நல்லா வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் க அப்படியே ஊற வச்சுட்டு நல்லா வந்து ஹேர் வாஷ் பண்ணியாச்சு. ஷியக்கா போட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்து துண்டை அவுத்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து அந்த சிக்கு வந்து எடுப்போம்ல, அந்த சீப்பு வச்சு அதை வச்சு சிக்கும் எடுத்துட்டேன். இப்போ வந்து தலை நல்லாவே காஞ்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேர் ஃபால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி நல்ல ஒரு ஹேர் க்ரோத் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பாய்.